பாலக்கோட்டில் மாநில அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான மூன்றாம் ஆண்டு கைப்பந்து போட்டி துவக்கம். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நண்பர்கள் கைப்பந்து குழு சார்பாக ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான மூன்றாம் ஆண்டு கைப்பந்து போட்டி நடந்தது. இப்போட்டியினை ஸ்ரீ மூகாம்பிகை கல்வி குழும தலைவர் கோவிந்தராஜி தலைமை வகித்து துவங்கி வைத்தார். டி எஸ் பி மனோகரன், மாநில கைப்பந்து கழக செயலாளர் மார்டின் சுதாகர், தி மு க மத்திய ஒன்றிய செயலாளர் முனியப்பன், மாவட்ட நெசவாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் ராஜபாட் ரங்கதுரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த போட்டியானது வெள்ளிக்கிழமை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை வரை தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது. இதில் தர்மபுரி, சென்னை, கோயமுத்தூர், திருப்பத்தூர், சேலம், ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருபதுக்கும் மேற்பட்ட பள்ளி, கல்லூரியை சேர்ந்த விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டு விளையாட உள்ளனர். இப்போட்டியின் தொடக்க விழாவை முன்னிட்டு விளையாட்டு வீரர்களின் அணிவகுப்பு ஊர்வலம் ஸ்ரீவித்யாமந்திர் பள்ளி மைதானத்தில் இருந்து தொடங்கி காவல் நிலையம், பஸ் நிலையம், கடைவீதி வழியாக பாலக்கோடு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியை அடைந்தது. ஊர்வலத்தினை ஸ்ரீ மூகாம்பிகை கல்வி குழும தாளாளர் கோவிந்தராஜி கொடியசைத்து துவக்கி வைத்தார்.